إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் முகலாயர் மசாலா.
இறைவன் மனிதர்களை படைத்தான், மனிதர்களுக்கான சுவைகளையும் படைத்தான். இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. படைப்பின் குணம் மாறாமல் கலப்படமில்லாத சைவ மற்றும் அசைவ மசாலாக்களை ருசியுங்கள். நாவினை சுண்டியிழுக்கும் சுவை முகலாயர் மசாலா அண்ட் ஃபுட்ஸ்.
நீங்கள் படைக்கப்பட்டதன் காரணம் என்ன? நீங்கள் செல்லும் பாதை நேர்வழியில் உள்ளதா? பிறர் மனதை புண்படுத்தாமல் மனித நேயத்துடன் வாழ்வதே நேரிய வாழ்க்கை. போதனை செய்பவன் அதற்கு தகுதியுள்ளவனாக இருக்க வேண்டும். உங்கள் குழந்தைகள் நேரிய வழியில் செல்ல, உங்கள் பிள்ளைகள் இஸ்லாமிய மார்க்கத்தை முழுமையாக அறிந்து கொள்ள பிரஸ்டன் இன்டர்நேஷனல் காலேஜ் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழியில் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட BA மற்றும் MA இஸ்லாமிய கல்வி. உங்கள் குழந்தைகள் தலை சிறந்த மார்க்க அறிஞர்களிடம் கல்வி பயில அரியதோர் வாய்ப்பு. கல்வி சேவையில் 9ஆம் ஆண்டை நோக்கி பிரஸ்டன் பன்னாட்டு கல்லூரி சேர்க்கை நடைபெறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஸலாத்து வஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். ரமலான் வசந்தம் என்ற நிகழ்ச்சியினூடாக நம்முடைய இந்த தொடரான வகுப்பில் பெரும்பாவங்கள் என்ற கருப்பொருளில் மூன்றாவது பெரும்பாவங்களாக இஸ்லாம் அடையாளப்படுத்தக்கூடியது தொழுகையை விடுவதாகும். தர்க்கு ஸலா, தொழுகையை விடுவதென்பதும் இஸ்லாம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பெரும்பாவங்களில் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் இஸ்லாத்தினுடைய ஒரு விடயத்தை ஈமான் கொண்டு விட்டான் என்றால் அல்லாஹு தாலாவை ஷஹாதா கலிமா சொல்லி புரிந்து கொண்டதன் பின்னால் இரண்டாவது கடமையாக இருக்கக்கூடியது இந்த தொழுகையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மனிதன் ஒரு முஸ்லிமாக பிறந்தவன் ரப்புல் ஆலமீனை வணக்கம் புரிவதென்பது அவசியமான இன்றியமையாத விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒருவன் பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய புத்தி உடையவன் அவன் பருவ வயதை அடைந்து விட்டானாக இருந்தால் அவன் அன்றிலிருந்து அவனுக்கு தொழுகை விதியாகிறது. எதுவரைக்கும் என்றால் மரணம் அவனுக்கு நிகழ்கின்ற வரைக்கும். இதனால் தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது வஅபுது ரப்பக் ஹத்தா யஅதியகல் யகீன், நீங்கள் உங்களுடைய இரட்சகனை நீ வணக்கம் புரிந்து கொள், இபாதத் செய்து கொள், எதுவரைக்கும் என்றால் மரணம் வருகின்ற வரைக்கும். எனவே ஒரு அடியான் தொழுகையை விடுவதற்கு எச்சந்தர்ப்பங்களும் இருக்க மாட்டாது. அவனுடைய சுய சிந்தனைகள் என்று இழக்கப்படுமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தை தவிர எந்த வேளையிலும் ஒருவன் பருவ வயதை எய்து விட்டான் என்றால் அன்றிலிருந்து அவன் மரணிக்கின்ற வரைக்கும் தொழுகையை அவன் நிலைநாட்ட வேண்டும். இந்த தொழுகையை அவன் விட்டு விட்டான் என்றால் அதை பொடுபோக்குத்தனமாக அல்லது அது நிராகரிக்கக்கூடிய ஒரு காரியம், அப்படியான ஒரு இபாதத் ஒன்று செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதை செய்கிறவர்கள் செய்து கொண்டிருக்கிற இருங்கள் என்று யாராவது கூறி அதை வெறுத்து ஒதுக்கி வைப்பானாக இருந்தால் அவன் இஸ்லாத்தில் ஒரு பெரும் பாவத்தை அவன் புரிந்தவனாக ஆகிவிடுகிறான். இதனால் தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது ஒரு அல்லாஹ்வுடைய தூதர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அப்படியான நபிமார்களுக்கு மாறு செய்த கூட்டங்களை பற்றி அல்லாஹு தாலா அவர்கள் செய்து கொண்டு வந்த வேலைகளை பற்றி சொல்லுகின்ற தோரணையிலே சொல்லுகிறான். அல்லாஹ் ஸலாத், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தொழுகையிலே பொடுபோக்குத்தனமாக இருப்பார்கள், தொழுகையை அவர்கள் வீணாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வத்தபவு சஹவாத், இன்னும் அவர்கள் மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்களாக, அவருடைய ஹவா, அவருடைய உள்ளம் என்ன விடயங்களை சொல்லுகிறதோ அதற்கு அவர்கள் அடிபணியக்கூடியவராக இருப்பார்கள். அப்படியானவர்களுக்கு ஃபஸௌஃப யல்கௌன கய்யா, இப்படியானவர்கள் நுழையக்கூடிய இடம், அவர்கள் சந்திக்கக்கூடிய இடம் கையா என்று சொல்லக்கூடிய நரகமாகத்தான் இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா சூரத்து மரியம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தின் 59ஆம் வசனத்திலே கூறிக்கொள்கிறான். இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடியது, ஒரு மூமினாக இருக்கக்கூடியவன், ஒரு விசுவாசி தன்னுடைய தொழுகையை பொடுபோக்குத்தனமாக தொழுகையை வீணடித்து நாசமாக்கி விடுவானாக இருந்தால், அதே போன்று அவனுடைய மனோ இச்சை சொல்லுவதன் பிரகாரம் எதற்காக வேண்டி தொழ வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், நான் எவ்வளவுதான் தொழுகிறேன், தர்மங்கள் கொடுக்கிறேன், எனக்கு ரப்புல் ஆலமீன் ஒன்றும் தராமல் விடுகிறான் என்று ஒருவன் தாமதப்படுத்தி தொழுகைகளை வீணாக செய்வானாக இருந்தால் அவன் கிடைக்கக்கூடிய இடம் நரகத்தில், கையா என்று சொல்லக்கூடிய நரகத்தில் அவன் நுழைந்து விடுகிறான். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதன் தொழுகையை விடுவதற்கு இஸ்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை என்று இருப்பதனால் தான் அவனுக்கு இந்த தொழுகையை விடுவது ஒரு பெரும்பாவமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. ஒருவன் பிரயாணத்தில் இருக்கிறானாக இருந்தால் அவனுக்கு தொழுகையை இரண்டிரண்டாக சேர்த்து சுருக்கி தொழுவதற்கு இஸ்லாம் அங்கீகாரம் கொடுக்கிறது. லுகரு தொழுகையோடு அசரு தொழுகையை முற்படுத்தி சுருக்கி தொழ முடியும். அதே போன்று அசரு தொழுகையோடு பிற்படுத்தி லுகரு தொழுகையை சுருக்கி தொழ முடியும். இப்படியாக அவனுக்கு தொழுகைகளை சுருக்கி தொழ முடிகின்றது. அவனுக்கு உது செய்யாமல் இருக்கின்ற சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது அவன் தயமங்களை செய்து கொண்டு அவன் தொழுகை நிலைநாட்ட வேண்டும். எனவே இஸ்லாம் தொழுகையை விடுவதற்கு எந்தவித சான்ஸும் இல்லை என்பதை இந்த செய்திகளின் ஊடாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது வயலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிக்கெல்லாம் கேடுதான் அல்லது தொழுகையாளிக்கெல்லாம் வயல் என்கின்ற நரகம்தான் என்று கூறிவிட்டு அல்லாஹு தாலா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சொல்லுகிறான். வயலுன் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தொழுகையில் பொடுபோக்குத்தனமாக இருப்பார்கள், தொழுகையிலே அவர்கள் கேலஸாக இருந்து கொள்வார்கள் என்ற செய்தி அல்லாஹு தாலா சொல்லுகிறான். சில வேளை நோன்போடு இருக்கின்ற பொழுது நாம் சோர்வு அடைகின்ற சந்தர்ப்பங்கள் வரும். நாம் வேலைகள் ஆபீஸுக்கு சென்று வேலைகள் புரிகின்ற பொழுது அந்த வேலைகளின் போது நமக்கு ஏற்படக்கூடிய சடைவுகள், சங்கடங்கள், கஷ்டங்களின் போது தொழ முடியாமல் போனால் அந்த தொழுகையை நாம் விடுகிறோம். சிலரிடத்தில் நாம் பார்க்கிறோம், லுகரு தொழுகை தொழுவிட்டார்கள் என்றால் அசரு தொழுகை என்பது இருக்க மாட்டாது. அசரு தொழுகை தொழுது விட்டார்கள் என்றால் மகரிப் தொழுகை என்பது இல்லாமல் இருக்கின்றது. இதே போன்று ஃபஜ்ருடைய தொழுகையையும் நிறைவேற்றாத சகோதரர்களாக இருந்து கொள்வார்கள். காரணம், அவர்களுக்கு அதனுடைய தாற்பயங்கள், அதனுடைய விபரீதங்கள், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகள் புரியாமல் இருந்து விடுகிறது. இதனால் அவர்கள் அந்த தொழுகையிலே கேலசாக இருக்கக்கூடியவருக்கே வயலுன் என்று சொல்லக்கூடிய நரகம் இருக்கிறது என்றால், அல்லது அல்லாஹ்வுடைய கேடு அவர்களுக்கு உண்டாகிறது என்றிருந்தால், தொழுகையே இல்லை என்று இருக்கின்றவன், தொழுகையை மறுக்கிறவன் இஸ்லாத்தில் அவனுக்கு எந்தவித பங்கும் இல்லாமல் இருக்கின்றது என்பதை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சம்பவத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில், ஃபஜ்ருடைய தொழுகையை நிலைநாட்டுகின்ற வேளையில் அபுல் உலுல் மஜூசி என்று சொல்லக்கூடியவன் அவர்களை அப்படியே வந்து குத்தி விடுகிறான். அவர்களுக்கு இரத்தம் பீரிட்டு அப்படியே வடிந்து விடுகிறது. அந்த வேளையில் அவர்கள் தொழுவிக்க முடியாமல் அப்படியே விழுந்து விடுகிறார்கள். சஹாபாக்கள் அவர்களை தூக்கி கொண்டு வீடுகளுக்கு செல்கிறார்கள், அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே சென்று அவர்களுக்கு இரத்தத்தை அடக்கி மௌனமான முறையிலே அவர்களை ஆக்கி விடுகிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் அல்லாஹ் அந்த தோழரை பார்த்து, சஹாபியை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் இன்னும் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றவில்லை அப்படி என்று சொல்லுகிறார்கள். அதை கேட்ட சஹாபி உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அப்படி என்றால் மக்கள் தொழுகை நிலைநாட்டி விட்டார்களா? மக்கள் தொழுகைகளை புரிந்து விட்டார்களா? ஆமாம் என்று சஹாபாக்கள் கூறிய போது அவர்களுக்கு தயமம் செய்யப்படுகிறது. அவர்களுக்கு அந்த தயமம் செய்ததன் பின்னால் அவர்கள் தொழுகை நிலைநாட்டுகிறார்கள். தொழுகை நிலைநாட்டியதன் பின்னால் சொல்லுகிறார்கள், லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக ஸலா. இஸ்லாத்தில் ஒரு மனிதனுக்கு எந்தவித பங்கும் இல்லை. யார் ஒருவன் தொழுகையை விடுகிறானோ அவனுக்கு இஸ்லாத்தில் எந்தவித பங்கும் இல்லை என்று கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர. எங்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் குஃபார்களுக்கும் முஷ்ரிக்கிங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம், பிரிவினை என்னன்னு கேட்டால் தொழுகையாகத்தான் இருக்கிறது. யார் ஒருவன் தொழுகையை விடுகிறானோ அவன் காபிரான நிராகரிப்பான வேலையை செய்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இப்படியான படுமோசமான பெரும்பாவத்தில் இருந்து அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்நிகழ்ச்சியை பற்றி உங்கள் கருத்துக்களை makkalmadal@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.